Hi M S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. எதற்காக நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா அப்டேஷனுமே வீடியோஸுமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தால் நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தரக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளிகளுக்கு எச்சரிக்கை, தமிழக அரசு அதிரடி நடவடிக்கை, தமிழக அரசின் உத்தரவு. தனியார் பள்ளியில் என்ன எச்சரிக்கை தன் தரப்போகிறாங்க, என்ன உத்தரவு அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். தனியார் பள்ளி மீன்ஸ் கவர்மெண்ட் school இல்லாத மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸை பற்றி தான் டிஸ்கஷன் தான். கல்வி கட்டணம் செலுத்தாத மாணவர்களை வகுப்பறைக்கு வெளியே நிற்க வைப்பதால் நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது ஸ்கூலில் fees கட்டாத ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தால், பர்டிகுலர் school சொல்லிங்க, ஓவராலாக தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூலில் fees கட்டாத மாணவர்களை கிளாஸ் ரூம் விட்டு வெளியே நிறுத்துகிறாங்க. ஒரு சில பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கறதா தமிழக அரசுக்கு தகவல் போயிருக்கு. தனியார் பள்ளிகளுக்கு மெட்ரிக் பள்ளிகளின் இயக்குநரகம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. என்ன அப்படின்னா, தமிழகத்தில் கொரோனா தொற்று குறைந்துக்கிட்டே இருக்குது. பள்ளிகள் வந்து நேரடி வகுப்புகளுக்குள்ளே போயாச்சு. ஆன்லைன் கிளாஸ் க்ளோஸ் பண்ணி நேரடி வகுப்புகள் தொடர ஆரம்பிச்சாச்சு. அதாவது ஆன்லைன் கிளாஸ் முடிஞ்சு school ஓப்பனிங்கில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அதே சமயம் கல்வி கட்டணம் செலுத்தாத காரணத்தால் சில தனியார் பள்ளி மாணவர்கள் மீது பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில கல்வி கட்டணம் செலுத்தாத மாணவர்களை வகுப்பறைக்கு வெளியே நிற்க வைக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை வந்து பள்ளி மெட்ரிக் பள்ளிகள் இயக்குநரகம் க வன்மையாக கண்டிக்கிறது. இது வந்து ஒரு சரியான தண்டனை அல்ல. இது பள்ளியில் வந்து தரக்கூடாது. அதாவது school fees கட்ட முடியாதவங்க கொரோனா காலத்தில் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பள்ளி மாணவர்களை பனிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இது குறித்து மெட்ரிக் பள்ளி இயக்குனர் கருப்புசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னா, மாணவர்கள் கல்வி கட்டணத்தை செலுத்தாத காரணத்தினால் அவர்களை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வெளியில் அமர வைப்பதிருப்பதாக நிறையா தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் இதுபோல கல்வி கட்டணத்தை செலுத்தாத மாணவர்களை வகுப்பறைக்குள் விட்டு வெளியே செல்ல வேண்டாம், வகுப்பறையிலேயே வச்சு பாடம் நடத்துங்க, பனிஷ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் இருப்பது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி அவர்களை வெளியே அனுப்புவதும் பெற்றோர்களை தரக்குறைவாக பேசுவதும் அடிப்படை கல்வி உரிமையை மறுக்கின்ற செயலாகும். அதாவது ஒரு சில ஸ்கூலில் வந்து நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. school ஸ்டூடெண்ட்டை மட்டும் பேசுறது இல்லைங்க, அவங்க பேரண்ட்ஸையும் வர சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, fees கட்டி ஆகணும்னு. இது வந்து ஸ்கூலுக்கும் மாணவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் கூட சொல்லலாம். என்னென்னா, ஒரு ஸ்கூலில் வந்து fees கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக கட்டாமல் இருக்க போகிறதில்ல. அதற்கான காலநிலைகள் மாறுறப்ப கண்டிப்பாக fees கட்டிடுவாங்க. ஸோ அதை தான் இந்த சுற்றறிக்கையில் சொல்கிறாங்க. பள்ளி மாணவர்களையும் பெற்றோர்களையும் அவமதிக்காதீர்கள்னு சொல்கிறாங்க. தற்போதுள்ள பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில கல்வி கட்டணம் செலுத்தாத காரணத்திற்காக மாணவர்களை வகுப்பறைக்குள் வெளியே அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஸ்கூல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஒரு சில ஸ்கூலில் இந்த மாதிரியான பனிஷ் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து தவறுங்கிறத அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இதனால மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. எனவே மாணவர்களின் கல்வியை நலனின் கருத்தில் கொண்டு மேற்படி இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழாமல் இருக்கணும். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியிலும் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது. இதற்கு பள்ளி நிர்வாகமே பொறுப்பு. தக்க அறிவுரைகள் வழங்கி அதனை அவ்வப்போது பள்ளிகளில் செயல்படுத்துவதை பள்ளி ஆய்வின் போதோ அல்லது பள்ளியில் பார்வையிடும் போதோ மாவட்ட ஆட்சி அலுவலர் மாவட்ட ஆய்வு அலுவலர் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதாவது பனிஷ்மெண்ட்டுங்கிறது வந்து படிக்காமல் இருக்கிறதுக்கு தானே தவிர பள்ளியில் fees கட்டாமல் இருக்கிறதுக்கு பனிஷ்மெண்ட் தேவையில்லை. அதுமீறி உங்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கிற குழந்தைகளுக்கோ பேரண்ட்ஸுக்கோ தெரிஞ்சால் நீங்கள் இமீடியட்டாக ஹைலைட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்ததாக புகார் ஏதும் பெறப்பட்டால் அதன் மீது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். அதே மாதிரி தனி கவனம் செலுத்தும் அந்த பள்ளியின் மீது தனி கவனத்தை செலுத்த வேண்டி இருக்கும். இது போ இது போன்ற தவறுகள் நடக்காமல் அந்த பள்ளி நிர்வாகம் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வை இவ்வியக்கத்திற்கு தவறாமல் அறிவி அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கையை எல்லா அனைத்து ஸ்கூல்களும் ஃபாலோ பண்ண வேண்டும். அதை அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. தயவு செய்து பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கலினா மட்டும் அவங்க மேலே வந்து பனிஷ் பண்ணுங்க, fees கட்டலின்னு சொல்லி பனிஷ் பண்ண வேண்டாம். இது இப்போ இருக்கக்கூடிய கொரோனா காலகட்டத்தில் எல்லா ஃபேமிலிலையுமே இக்கட்டான ஃபினான்சியல் கிரைசிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் நடந்தாலோ இல்லை பேரண்ட்ஸ் அவமதிக்கப்பட்டிருந்தாலோ நீங்கள் இமீடியட்டாக ஹைலைட் பண்ணி இந்த விஷயத்தை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கு தான். மெட்ரிக் பள்ளியில் பள்ளி கட்டணம் செலுத்தாதவர்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செலுத்திருக்க முயற்சி பண்ணுங்கள். அதுவும் லேட் ஆகுதுன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள். அது மீறி அவங்க பனிஷ் பண்ணுறாங்கன்னா சட்டப்படி நீங்கள் நடவடிக்கைக்கான அனைத்து உரிமையும் இருக்குங்கிறதா இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் பிடிச்சிருக்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப உண்மையான விஷயமாக தான் இது இருந்திருக்கும். ஸோ தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோவில் வரக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு உண்மை. உங்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுன்னு தெரிஞ்சதுனாலோ இல்லை மாணவர்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலோ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இருந்தாலும் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த அவ்வப்போது கட்ட வேண்டிய தொகையினையும் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் கட்டுறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.